கவி கேட்க வந்தோர்க்கு வணக்கம். செவி சாய்த்து விண்மீன் என்னும் கவிதையை கேளுங்கள். சின்ன சின்ன அகல் விளக்கு, கண் சிமிட்டி அழைக்கும் பொன் விளக்கு, எண்ணில் அடங்கா பல கோடி, அவை எண்ணெய் இல்லா மின் விளக்கு. திரியும் கலமும் இல்லாமல் சுடர் எரியும் விந்தை திருவிளக்கு. முறையாய் அவற்றில் ஒளியேற்றும் பணி புரியும் கதிரும் பெருவிளக்கு. வானக்குளத்தின் மீன்களென பெயர் வைத்தார் முன்னோர் அழகாக, வானத்துறையின் பொத்தலென சிலர் வரைந்தார் அறியாத்தனமாக. அள்ளி முடித்த கூந்தலினை மதி அழகி அவிழ்த்தாள் விரிந்திடவே, புள்ளிக் கிடந்த அரும்பு மலர் உடன் பொலபொலவென்று இறைந்தனவே. கோலம் போட புள்ளி வைத்தாள் ஒரு கோதை வான முற்றத்தில், ஆளான் அன்பாய் அழைத்திடவே அவள் அக்கணம் விட்டாள் திட்டத்தினை. நிலவுப் பெண்ணின் பிறந்த விழா உயர் நீள் வானெங்கும் கொண்டாட்டம். குழைகள் அணிந்த பெண்களெல்லாம் அவன் கும்மி அடிக்கும் மின்னோட்டம். சின்ன சின்ன அகல் விளக்கு, கண் சிமிட்டி அழைக்கும் பொன் விளக்கு, எண்ணில் அடங்கா பல கோடி, அவை எண்ணெய் இல்லா மின் விளக்கு. இதுகாறும் அமைதி காத்து விண்மீன் என்னும் கவிதையை கேட்டதற்கு மிக்க நன்றி.